அஸ்ஸலாமு அலைக்கும். அஸ்வத் பின் யசீத் ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் கூறியதாவது: நான் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களிடம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் இரவு தொழுகை எவ்வாறு இருந்தது என்று கேட்டேன். அதற்கு அவர்கள், இரவின் ஆரம்ப பகுதியில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உறங்குவார்கள். இரவின் இறுதிப் பகுதியில் எழுந்து தொழுவார்கள். பிறகு தமது படுக்கைக்கு திரும்புவார்கள். முஅத்தின் பாங்கு சொன்னதும் விரைவாக எழுந்து குளிக்க வேண்டிய அவசியம் இருந்தால் குளிப்பார்கள். இல்லாவிட்டால் உளு செய்துவிட்டு தொழுகைக்காக புறப்பட்டு விடுவார்கள் என்று பதிலளித்தார்கள். ஸஹீஹ் புகாரி 1146, அத்தியாயம் 19, தஹஜுத்.